மாமா, சைக்கிள் கொஞ்சம் பேசிட்டு மாமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, நமது நாட்டில் திடீரென்று ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக நமது நாட்டின் பல பகுதிகளிலும் மக்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றார்கள். எனவே அந்த பாதிப்புக்குள்ளாகி நிர்கதிக்குள்ளாகி இருக்கின்ற எங்களுடைய அந்த மக்களை நாங்கள் தூக்கிவிட்டு கை கொடுக்க வேண்டிய ஒரு இந்த நல்ல தருணத்தில் எமது கல்முனை ஹுதா ஜும்மா பள்ளிவாசலினால் அந்த மக்களுக்கான நிவாரணப் பணி கிட்டத்தட்ட 3-4 நாட்களாக திரட்டப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் உங்களிடத்திலிருந்து நாங்கள் திரட்டிய அத்தனை நிவாரண பொருட்களையும் அந்த நிதியையும் நாங்கள் மக்களுக்கான உலர் உணவுப் பொருட்களாகவும் அதே நேரம் அவர்களுடைய வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களாகவும் நாங்கள் சேகரித்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த நிவாரணப் பொருட்கள் கிட்டத்தட்ட 1100 குடும்பங்களுக்கு கொடுப்பதற்காக எமது பள்ளிவாசலிலே தயார் நிலையிலே இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இவைகள் அனைத்தும் பாதிப்புக்குள்ளான மக்களை இனம் கண்டு அவர்களுடைய கைகளில் கொண்டு போய் சேர்ப்பதாக உங்களுக்கு நாங்கள் வாக்குறுதி அளித்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் மிக விரைவில் இந்த நிவாரணப் பொருட்கள் அந்த மக்களுடைய கைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட இருக்கிறது. எனவே தற்பொழுது நாங்கள் இந்த நேரலையினூடாக உங்களுக்கு சொல்ல இருப்பது, நாம் அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த நிவாரணப் பொருட்களை உங்களுக்கு நாங்கள் காண்பிப்பதற்காக இருக்கிறோம். இதோ நாங்கள் கிட்டத்தட்ட 1100 குடும்பங்களுக்கு கொடுக்க இருக்கின்ற அந்த பேக்கேஜில் ஒரு பேக்கேஜில் நாங்கள் இந்த 5 கிலோ அரிசி பேக்கை அவர்களுக்கு கொடுக்கின்றோம். அதே போன்று இதுல வந்து அவர்களுக்கு தேவையான பால்மா, இந்த பால்மாவை அவர்களுக்கு நாங்கள் கொடுக்கின்றோம். அதே மாதிரி டின் மீனை சமைத்து சாப்பிடுவதற்கான டின் மீன், அது போன்று தேயிலை தூள், அது போன்று சீனி, அது போன்று பருப்பு, அது போன்று பிஸ்கட், அது போன்று பெண்களுக்கு தேவையான இந்த பேட் வகைகள், அது போன்று ஒரு நூடுல்ஸ் பக்கெட், அது போன்று ஒரு டூத் பேஸ்ட், சாரி ஒரு பிரஷ், அது மாதிரி ஒரு சோப்பு டப்பா, இவைகள் அனைத்தும் அது போன்று அதனோடு சேர்த்து நாங்கள் கொடுப்பது ஒரு சோப், அதுபோல அவர்கள் வீட்டில் தங்களுடைய துணிகளை துவைத்துக் கொள்வதற்கான சலவை தூள்.
அதுபோன்று அடுத்த பேக்கேஜில் நாங்கள் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள், சில உலருணவு பொருட்களோடு சேர்த்து நாங்கள் அதையும் அவங்களுக்கு கொடுக்கின்றோம். அதில் அவங்களுக்கு உலருணவு பொருட்களாக பருப்பு, அதே மாதிரி நூடுல்ஸ், அதுபோல 3 பிஸ்கட்கள், அதுபோன்று தேயிலை தூள், அதுபோல சோப்பு டப்பா. இதனோடு சேர்த்து அவங்களோட வீட்டுக்கு தேவையான ஒரு தும்பு தடி, ஒரு வைப்பர், ஒரு பாய், அவங்களுக்கும் நாங்கள் 5 கிலோ அரிசி கொடுக்குறோம். அதுபோல மிக முக்கியமாக இன்று வீடுகளில் இருக்கிற பெண்களுக்கு தேவையான பெண்களுக்கான ஒரு நைட்டி, அவங்களோட ஆடைகள் எல்லாம் மொத்தமாக தண்ணியில் போய்க்கிற காரணத்தினால் அவர்கள் தங்களுடைய இந்த இடர் நிலையில் பயன்படுத்துவதற்காக ஒரு நைட்டி அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அதுபோல ஒரு பெட்ஷீட் அவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் முழுமையாக. அதே போன்று ஒரு சாரன், அதுபோல அவங்க தூங்குவதற்காக ஒரு குடும்பத்திற்கு ஒரு தலையணை, அதுபோல பெண்களில் பிள்ளைகள் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு நாங்கள் அவங்கள இனம் கண்டு தெரிவு செய்து அவங்களுக்கு ஒரு பெம்பஸ் வகையையும் அவங்களுக்கு நாங்கள் சேர்த்திருக்கிறோம். அதே மாதிரி இந்த 2 பேக்கேஜிலும் நாங்கள் தண்ணி போத்தல் கொடுக்குறோம். இவங்களுக்கு ஒரு தண்ணி போத்தல், அதே மாதிரி இந்த பேக்கேஜ் கொடுக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு தண்ணி போத்தலை நாங்கள் இணைத்திருக்கிறோம். இப்படி கணியத்துக்குரிய சகோதரர்களே, நீங்கள் தந்த உங்களுடைய பொருளாதாரம் மற்றும் உங்களுடைய இந்த நிவாரணப் பொருட்கள் பிரயோசனமான முறை, ஒரு குடும்பம் அத்தியாவசியமாக என்னென்னெல்லாம் பயன்படுத்தி அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு போக முடியுமோ அந்த அத்தியாவசியமான பொருட்களை சேர்த்ததாக இந்த நிவாரணப் பொதி அல்லாஹுடைய உதவியால் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் உள்ளடக்கியதாக இந்த நிவாரண பொதி உள்ளடக்கப்பட்டிருக்கு. அதே போல எங்கிட்ட சில வீடுகளில் தண்ணீர்ல தாண்டி மின் குமிழ்கள் பழுதான வீடுகளுக்கு நாங்கள் வேறையாக அவங்களுக்கு மின் குமிழ்கள் பல்ப் வகைகளையும் அவங்களுக்கு கொடுக்க இருக்கிறோம். எனவே இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய முழு நிவாரணப் பணியும் தற்பொழுது பொதி செய்யப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது, தயார் நிலையில் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் இவைகள் உரிய இடங்களை நாங்கள் இனங்கண்டிருக்கிறோம். அந்த இடங்களுக்கு சென்று அவர்களுக்கான அந்த உலருணவு பொருட்களை அவர்களுடைய கைகளிலேயே மிக விரைவில் கொண்டு போய் சேர்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் நாங்கள் எங்கு போகிறோம், எங்கே அதை விநியோகிக்கிறோம் என்கிற முழு தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அன்புக்குரிய சகோதரர்களே, கல்முனை ஹுதா ஜும்மா பள்ளிவாசல் ஏற்பாட்டில் நமது நாட்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகளை நாங்கள் எமது பள்ளிவாசலிலே முன்னெடுத்தோம். தற்பொழுது நாம் அனைவரும் ஒன்று குழுமிருப்பது எங்களால் சேர்க்கப்பட்ட ஒவ்வொரு நிவாரணப் பொதிகளையும் பாதிக்கப்பட்ட மக்களுடைய கைகளுக்கு கொண்டு போய் நேரடியாக களத்தில் நின்று அதை நாங்கள் ஒப்படைப்பதற்காக தற்பொழுது எங்களுடைய பயணத்தை அல்லாஹுடைய பாதையில் ஆரம்பிக்கின்றோம். கிட்டத்தட்ட 1100 குடும்பங்களுக்கு இந்த நிவாரணப் பொதிகளை பொலன்னறுவை மற்றும் மூதூர் பிரதேசங்கள்ல மிகவும் கடுமையான பாதிப்புக்குள்ளாகிய சில இடங்களை நாங்கள் அடையாளம் கண்டிருக்கின்றோம். அந்த இடங்களுக்கு கொண்டு போய் இந்த நிவாரண பணியை அவர்களுடைய கைகளில் ஒப்படைப்பதற்காக தற்பொழுது எங்களுடைய ஹுதா ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாக சபையினர் மற்றும் எங்களுடைய தஅவா குழுவினர் மற்றும் நலன் விரும்பிகள் சேர்ந்து கிட்டத்தட்ட 30 பேர் கொண்ட குழு நாங்கள் 2 லொரிகளில் எங்களுடைய அனைத்து நிவாரண பொதிகளையும் ஏற்றிக்கொண்டு தற்பொழுது நேரம் சரியாக 3:30 மணி நாங்கள் இப்பொழுது இந்த ஹுதா ஜும்மா பள்ளிவாசல் முன்றலிலே இருந்து எங்களுடைய பயணத்தை பொலன்னறுவையை நோக்கி ஆரம்பிக்கின்றோம். எனவே எங்களுடைய இந்த பயணத்தை அல்லாஹு தாலா தக்வாவுடைய பயணமாகவும், இந்த பயணத்தில் அல்லாஹு தாலா வெற்றியை அளிக்கக்கூடிய ஒரு பயணமாகவும், எதற்காக போகின்றோமோ அந்த நிவாரணப் பொருட்களை கொண்டு போய் மக்களுடைய கையில் உங்களுடைய அமானிதத்தை கொண்டு போய் ஒப்படைக்கின்ற ஒரு நல்ல பணியாகவும் அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்தித்துக் கொண்டு எங்களுடைய இந்த பயணத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். எனவே ஊர் மக்களாகிய இதை பார்த்து கொண்டிருக்கிற மக்களாகிய நீங்கள் ஒவ்வொருத்தரும் எங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்னும் நிறைய இடத்துல போறதுக்கு பேர் இன்னைக்கு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கொஞ்சம் சைலண்ட்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாங்கள் கல்முனை பிரதேசத்திலே இருந்து உங்களுக்காக இந்த வெள்ள நிவாரணத்தை தருவதற்காக இங்கே வந்திருக்கிறோம். உண்மையில் நாங்கள் வந்து உங்களுடைய இந்த மாணிக்கம்பிட்டு பிரதேசத்தை பார்த்த பொழுது பல வீடுகள் உண்மையில் வெள்ளத்தில் மூழ்கி அவர்களுடைய உடைமைகளும் கடுமையான சேதத்துக்குள்ளாகி இருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். எனவே நான் கொண்டு வந்திருக்கிற இந்த நிவாரண பொதிகள் கல்முனை வாழ் மக்கள் உங்களுக்கு அன்பளிப்பாக தந்தது. எனவே இந்த துயரத்திலிருந்து உங்களை மீட்டெடுப்பதற்காக எங்களுடைய கல்முனை வாழ் மக்கள் எங்களிடத்தில் அமானிதமாக தந்த பொறுப்பை கொண்டு வந்து நாங்கள் உங்களிடத்தில் ஒப்படைக்கிறோம். எனவே இன்று நாங்கள் இந்த இடத்துல 150 பேருக்கான நிவாரணப் பொருட்களை விநியோகிக்க இருக்கிறோம். எனவே இது கல்முனை மக்களிடத்தில் இருந்து வந்தது என்பதை உங்களுக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம். எனவே நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எங்களுடைய மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். நாங்களும் இப்படித்தான் எங்களுடைய பகுதி 2004ஆம் ஆண்டு மிக பெரும் சுனாமியால பாதிக்கப்பட்டு இதே நிலைக்கு இப்படி நாங்களும் நிவாரணமாகிற நிலைக்கு தள்ளப்பட்டோம். அப்பொழுது எங்களுடைய பல ஊர்களிலிருந்தும் பல மாகாணங்களிலிருந்தும் எங்களுடைய மக்கள் வந்து எங்களுக்கும் உதவி செய்தார். எனவே இப்பொழுது உங்களுக்கு இப்படி ஒரு அனர்த்தம் ஏற்பட்டிருக்கிற பொழுது உங்களுக்கும் நாங்கள் கை கொடுத்து உங்களையும் நாங்கள் உங்களுடைய வாழ்வாதாரத்தையும் சீர் செய்ய வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. எனவே நாம் உங்களுக்கு உதவுகின்ற நல்ல நோக்கத்தோடு இங்கே வந்து உங்களுக்கான நிவாரண பொதிகளை கல்முனை ஹுதா ஜும்மா பள்ளிவாசலால் இந்த ஏற்பாடை செய்து கொண்டு வந்திருக்கும். எனவே எங்களுடைய இந்த நிவாரண பொதிகள் தற்பொழுது உங்களுக்கு விநியோகிக்கப்பட இருக்கிறது. எனவே யாரும் நீங்கள் எந்த அசௌகரியமும் படாமல், மழை பெய்து கொண்டிருக்கிறது, தூறிக்கொண்டிருக்கிறது. எனவே உங்களுடைய டோக்கன் முறைப்படி நாங்கள் கூப்பிடுகின்றவர்கள் வந்து உங்களுடைய பொருட்களை பெற்றுக்கொண்டு கடைசியாக ஒரே ஒரு பொருள் மாத்திரம் இந்த லொரியில விநியோகிக்கப்படும். நீங்கள் அங்கே பெற்றுக்கொண்டு அப்படியே வந்து இங்கே ஒரு பொருளையும் பெற்றுக்கொண்டு அப்படியே எல்லோரும் கலைந்து செல்ல வேண்டும். எனவே யாருக்கெல்லாம் டோக்கன் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் 150 பார்சல்களை விநியோகிப்போம். டோக்கன் இல்லாத சகோதரர்கள் தயவு செய்து கோவிக்க வேண்டாம். நாங்கள் கொண்டு வந்திருக்கின்ற பொதிகள் ஒவ்வொரு ஊருக்குமாக பிரிக்கப்பட்டது. அது இனம் கண்டு இங்கு யாருக்கு டோக்கன் கொடுத்தார்களோ அவர்கள் மட்டும்தான் அதற்கு தகுதியானவர்கள்.
எனவே எங்களை யாரும் கோவிக்க கூடாது. நாங்கள் ஒவ்வொரு ஊருக்கும் சரியாக கொடுப்பதற்கான ஏற்பாடோடு தான் வந்திருக்கிறோம். எனவே இங்க நாங்க டோக்கனை மீறி விநியோகிக்க முடியாது. இன்னும் பல ஊர்களுக்கு நாங்க போக வேண்டியிருக்குது. டோக்கன் உள்ள சகோதர சகோதரிகள் மட்டும் யாரும் எந்த மனவருத்தமும் படாமல் உங்களுடைய டோக்கன் கூப்பிடப்படுகிற பொழுது வந்து அந்த டோக்கனை நீங்க பெற்றுக்கொண்டு போகுமாறு தயவாக வேண்டிக் கொள்கிறோம்.
மற்ற ஏனைய பிரதேசங்களில் உள்ள
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லா. அல்லாஹுடைய உதவியால வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட எங்க புதூர் மக்களுக்காக வேண்டி மஸ்ஜிதுல் ஹுதா கல்முனை வாழ் மக்களால நிவாரண பொதி வழங்கப்பட்டது. 220, 230 பார்சல்கள் அவங்களோட கையாலே மக்களுக்காக வேண்டி கொடுக்கப்பட்டது. ஜஸாக்குமுல்லா ஹைரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் யாரெல்லாம் அந்த விடயங்களுக்கு உதவி செஞ்சாங்களோ, சதுர உதவி, பண உதவி செஞ்சாங்களோ, அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு மென்மேலும் வாழ்க்கையில பரக்கத்தும் தொழில அபிவிருத்தி அல்லாஹ் தஆலா உண்டாக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு முடிக்கிறோம். எங்களது பள்ளிவாயல் புதூர் ஜும்மா மஸ்ஜித், மஸ்ஜித் சாலிஹின் ஜும்மா மஸ்ஜித், பொலன்னறுவ புதூர் ஜும்மா மஸ்ஜித், மஸ்ஜித் சாலிஹின் பள்ளிக்கு அவங்க கல்முனையால வந்து அவங்கள மஸ்ஜித் ஹுதா ஜும்மா பள்ளியால வந்து அவங்கள கையாலே இந்த பொருட்களை, நிவாரண பொருட்களை அல்லாஹ் உதவியால மக்களுடைய கையில பாரம் கொடுத்தாங்க. ஜஸாக்குமுல்லா ஹைரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மென்மேலும் அவங்களுக்கு பரக்கத்தையும் அபிவிருத்தியும் அல்லாஹ் தஆலா உண்டாக்க வேண்டும்.
ஜஸாக்கல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ்.